ஏன்னா ஸ்பெஷலாக ஏன்னா வாங்குற மாதிரி என்ன இருக்கா? ஏ அஜய், இந்த பக்கம்லாம் உள்ளெல்லாம் மார்க்கெட் இருக்குதா? அப்படியே இப்படி இப்படி ஒரு ஒரு பக்கம் சுற்று விட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்க. பூசணிக்காய் இருக்காமா? பூசணிக்காய் அண்ணா, பூசணிக்காய் எவ்வளோண்ணா?
எனக்கு பூசணிக்காய் பற்றி சொல்லு.
அண்ணா கிலோ முப்பது ரூபாயோ? இந்த பூசணிக்காயெல்லாம் எவ்வளோ எவ்வளோ வெயிட் வரும்? எவ்வளோ வெயிட் வரும்? பூசணிக்காய் வாங்கிக்கலாமா?
பூசணிக்காய் அப்பா வாங்கிட்டு வந்துக்குது.
பார்த்து பூசணிக்காய் இருக்கான்னு.
பூசணிக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இது வந்து கிலோ முப்பது ரூபாயா?
ஆனால் அந்த பூசணிக்காய் பாரேன்.
எது
இந்த ஸ்மால்.
இதுவா?
ஆ
கோல்டு மாதிரி இருக்குது.
இன்னும் இடமா இல்லையா?
ஸ்டார்ட் பண்ணா? ஆ மக்களே, இதுதான் வந்து மார்க்கெட்டோட முடிவு, எக்ஸிட்டு.
அப்படியே அப்படியே வா, அப்படியே.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் கூட சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சி வந்த மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. நிறைய கடை இருக்குது. இதில் பார்த்தா கிடைக்காத பொருளே இல்லை, எல்லா பொருளும் கிடைக்குது. சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் வந்து ம தோட்டத்துலேருந்து வெட்டி போடக்கூடிய இதெல்லாம் இங்கே ரேட்டாக இருக்குது. இதையும் வாங்குறதுக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. ஒன்று பதினஞ்சு ரூபான்றாங்க, ரெண்டு முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வெங்காயம் வாங்கிட்டு வந்தோம், பூண்டு வாங்கிட்டு வந்தோம். பூண்டு நூற்றி இருபது ரூபா, வெங்காயம் அது தக்காளி வந்து நாலு கிலோ நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளுமே. அதான் பூசணிக்காய் வந்து தோட்டத்தெல்லாம் நிறைய விளையும் இங்கே கிராமம் அப்படின்னால அது தோட்டத்தில் விளையிறதவே எடுத்துன்னு வந்து இங்கே போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. அது மார்க்கெட் உள்ள நுழையும் போது சின்ன சின்ன கடைங்களா இருக்குன்னு நினச்சிருக்கோம். உள்ளே போயிட்டு பார்த்தா தான் நிறைய கடைங்க இருக்கு நண்பர்களே. எந்த பொருள் வேணுனாலும் இங்கே எல்லாமே கிடைக்குது. திருப்பத்தூரில் மிகப்பெரிய மார்க்கெட் இது. ஸோ யாருன்னா.